இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் ஹெட்டிங்லேவில் மோதிய ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராபி சீரிஸின் முதல் டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து வெற்றி பெற்று சீரிஸில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்று முன்னிலையில் உள்ளது. ஆனால் இந்த போட்டியில் இந்தியா தரப்பில் ஐந்து சதங்கள் அடிக்கப்பட்ட போதும் கூட தோல்வியை சந்தித்த பட்சத்தில் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு அணி ஐந்து சதங்கள் அடித்தும் கூட தோல்வியை சந்தித்த முதல் அணியாக சாதனை படைத்துள்ளது. இந்த நிலையில் இந்த போட்டியின் முடிவுக்கு பிறகு இந்த தோல்வி குறித்து பேசியுள்ள கேப்டன் சுப்மன் கில், இது ஒரு நல்ல டெஸ்ட் போட்டியாக இருந்தது. இந்த போட்டியை நாங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் கூட இருந்தது. ஆனால் நாங்கள் நிறைய கேட்சுகளை தவறவிட்டோம். இதே போல எங்களது லோவர் ஆர்டர் பேட்டர்கள் சரியாக பேட்டிங் செய்யவில்லை. நானூற்று முப்பது ரன்களை இங்கிலாந்துக்கு டார்கெட்டாக கொடுத்து டிக்ளேர் செய்து விடலாம் என்ற முடிவில் தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் எங்கள் கடைசி ஆறு விக்கெட்டுகள் இருபது முதல் இருபத்தைந்து ரன்களை தான் ஸ்கோர் செய்துள்ளனர். இந்த போட்டியில் நாங்கள் பேட்டிங்கில் சொதப்பிவிட்டோம். எனினும் கூட இனி வரும் போட்டியில் நாங்கள் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இது போன்ற பிச்சில் கேட்சுகள் வருவது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் நாங்கள் கேட்சுகளை தவறவிட்டோம். இது ஒரு இளம் இந்திய அணிதான். எனவே நாங்கள் போக போக கற்றுக்கொள்வோம். பந்து பழையதான பிறகு இங்கிலாந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு நல்ல ஓபனிங் பார்ட்னர்ஷிப்பை போட்டது. அது இந்த போட்டியில் வெற்றி வாய்ப்பை எங்களிடமிருந்து பறித்து விட்டது. இந்த ஐந்தாவது நாளில் ஜடேஜா நன்றாக பந்து வீசி விக்கெட்டுகளை வீழ்த்த வாய்ப்பை உருவாக்கினார். ஆனால் ரிஷப் பண்டால் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியாமல் போய்விட்டது. பும்ரா இந்த சீரீஸில் எத்தனை போட்டியில் விளையாடுவார் என்று கேட்டால், இரண்டாவது டெஸ்ட் போட்டியை எதிர்கொள்ள எங்களுக்கு அதிகமான நேரம் உள்ளது. எனவே அவர் ஓய்வெடுத்துக் கொள்ள நல்ல நேரம் கிடைக்கும். ஒவ்வொரு போட்டியும் முடிக்கும் பொழுதுதான் அவர் அடுத்தடுத்த போட்டியில் விளையாடுவாரா என்பதை நாங்கள் முடிவு செய்ய முடியும் என்று சுப்மன் கில் பேசியுள்ளார்.